விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறார். மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். பஞ்சமி திதி பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சஷ்டி திதி வந்துடுது. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மதுரை மீனாட்சி அம்மன். இன்னைக்கு மீனாட்சி அம்மனோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், அந்த புத பகவான் அம்சம் கொண்ட பச்சை நிறத்துல இருக்கிற அந்த மீனாட்சி அம்மனை மனதுல நினைக்கிறதும், நானாட்சி செய்து வரும் நான்மாட குடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு அப்படிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். வீட்டு அருகாமையில இருக்க பெண் தெய்வங்களை, அம்மன் தெய்வங்களை, அம்பாள் தெய்வங்களை வழிபாடு செய்யறதும், பிரார்த்தனைகள் செய்யறதும், அங்க பச்சை நிறத்துல இருக்கிற மலர்கள் பழங்கள் சமர்ப்பணம் செய்யறது மேலும் இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் மக நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த அவங்க வரல இவங்க வரல, இந்த அட்டண்டன்ஸ் லிஸ்ட் எடுக்கிறதுக்குள்ளவே போதும் போதும்னு போயிடும். சீக்கிரமாவே வரேன்னாங்க, எட்டு மணிக்கே வரேன்னாங்க, ஏழு மணிக்கு வரேன்னாங்க, ஒன்பது மணிக்கு வரேன்னாங்க, இன்னமுமா வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த வந்துகிட்டு இருக்காங்களா வரலையா, ஆஹ் தரேன்னாங்களே தராங்களா தரலையா அப்படிங்கிற ஒரு மன தடுமாற்றம் இருக்கும். ஆனா பாருங்க, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இன்னைக்கு மலர்கள் கை நிறைய வந்து சேரும், பழங்கள் கை நிறைய வந்து சேரும், பூஜை புனஸ்கார பொருட்கள் உங்களை தேடி வரும் மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தேடி வருதோ இல்லையோ, நானே போய் அதை வாங்கிக்கிறேன், நானே செஞ்சுக்கிறேன், தானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு இந்த அடுத்தவங்களை நம்பி இருக்கிறதுங்கிறது வேலைக்கு ஆகாது. நம்மளே தலையிலா நின்று எல்லா வேலையும் செய்யறதும், நம்மளே பொறுப்பெடுத்து எல்லாத்தையும் பார்க்கறதும், நம்மளே பொறுப்பெடுத்து எல்லா விஷயத்தையும் முடிக்கிறதும் ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பாக இருக்கு. சின்ன சின்ன பிரயாணங்கள், சார் நாங்க எப்பவும் கோவில்ல எல்லாம் விஐபி என்ட்ரி தான். இந்த கியூல நிக்கிறது, இந்த கூட்டத்துல நிக்கிறது, இந்த நெருக்கடியில நிக்கிறது, இந்த கசக்கிக்கிட்டு நிக்கிறது, இடிச்சுக்கிட்டு நிக்கிறது, இதெல்லாம் நமக்கு ஆகாது. நம்மளை டச் பண்ணாலே நமக்கு சரிப்பட்டு வராது. நம்ம கொஞ்சம் விஐபியா தான் இருக்கணும். கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க, இடம் விட்டு நில்லுங்க, இடைஞ்சல்ல நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, தெய்வ பக்தி கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. இந்த பக்கத்துலதான், இந்த கிட்டத்துலதான், அட இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், இந்த இதுக்கு போயிட்டு வந்துடலாம்ங்கிற அழைப்பிதழ் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் போறதுதான் போறோம், சேர்ந்தே போவோம், சேர்ந்தே வருவோம் அப்படின்னு நீங்க வரீங்களா, நீங்க வரீங்களா, நீ கேள, நீ கேள, நீ கேள அப்படின்னு கேளுங்க அண்ணே கேளுங்க அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உதவிகள் அப்படிங்கிறது கேட்ட பக்கம் உங்களுக்காக கிடைக்கும். பண வரவுல மகிழ்ச்சி தரம் தரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது உண்டு. காரியங்கள் எல்லாமே ஒரு தடைக்கு பிறகு டக்கு டக்குன்னு நடந்துடும். ஒரு ஃபாலோ அப் கால் கண்டிப்பா நீங்க பண்ணி தான் ஆகணும். ஒரு சின்ன மேட்டரை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபாலோ மீ ஃபீலோமா அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி கூட்ட நெரிசலை தவிர்த்துக்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம். சார் கனவு வந்துச்சு சார், கனவுல இன்ன பொருள் பார்த்தேன், இதற்கு என்ன அர்த்தம், இதற்கு என்ன விளக்கம், ஒரு குரு கிட்ட உட்கார்ந்து கேட்க வேண்டிய தருணம். இல்ல அந்த குருவை தொடர்பு கொண்டு இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம். சார் ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம், மாமேன் பேர தினம் பேசும் அப்படின்னு அந்த பள்ளி சத்தம், அந்த கவலி சத்தம் அப்பா மனசுக்கு சந்தோஷம் தருது அப்படின்னு. பஞ்சபட்சி சாஸ்திரம், பறவைகள் பறக்கிறத உணரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை மனதிற்கு சந்தோஷம் தரும். இன்னைக்கு கலருனா கலரு, அப்படி ஒரு கலரு பார்த்துக்கங்களேன். அப்போ கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், ஃபுட்டு டிராவல் அகாமடேஷன், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும், கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படின்னு பூஜை புனஸ்காரத்துல பெரிய அளவுக்கு வரவேற்பு உங்களுக்கும், பிரசாதமும் இதுவும் உங்களை தேடி வரும்னா பாருங்களேன் கடகராசி நேயர்களே. ஆஹா கொண்டாங்க கொண்டாங்க, அந்த சந்தனத்தை கொடுங்க, அந்த குங்குமத்தை கொடுங்க, இந்த திருநீரை கொடுங்க, அது நெத்தியில வச்சுக்கலாம் அப்படின்னு அடடான ஆனந்தப்பட வேண்டிய தருணம். இப்படி நம்மை தேடி வரும் பொழுது மகிழ்ச்சி அப்படிங்கிறது பெரிய அளவுக்காக கடகராசி நேயர்களுக்கு. அதுவும் இந்த கோவில்ல இருக்க பிரசாதம் கையேந்தி இப்படி சாப்பிட்றதுல என்ன சந்தோஷம். அதுல வெறும் உப்பு கொஞ்சோண்டு தான் போட்டிருக்காங்க, தயிர் கொஞ்சமா தான் விட்டுருக்காங்க, வெள்ளம் லைட்டா தான் போட்டிருக்காங்க. ஆனா பாருங்க அதுல இருக்க திருப்தியும் அதுல இருக்க சந்தோஷமும் வேற எதுலயும் வராது அப்படின்னு. பிரசாதங்கள், நிவேதனங்கள், பூஜை புனஸ்கார சமர்ப்பணங்கள் உங்களை தேடி வர வேண்டிய தருணம். ஒரு தேங்காய் மூடியாவது தேடி வரும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்து சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு உங்களுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அட நீங்க தான் ஹீரோ, இந்த கோல்டன் ஸ்பேரோ, நெஞ்சில ஏரோ, மாஸ்க் ஆஃப் ஜாரோ, நீங்க தான் ஹீரோ, பையனை பொண்ணை தேடி வந்தாதான் அவன் பையன் அப்படின்னு, பொண்ணை தேடி போனாதான் ஹீரோ அப்படின்னு பொன் பொருளை தேட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், தொழிலில் பெரிய ஆளுன்னு பேர் வாங்கக்கூடிய தருணம், வியாபாரத்துலையும் சரி தொழிலையும் சரி வேலை செய்யற இடத்துலையும் சரி பெரிய அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்காக கிடைக்கும். ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு இருக்கும். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம், சார் லேசா ஒரு சின்ன கொப்பளம், ஆமா சார் ஆமா சார், ஹீட்டு கொஞ்சம் தூக்கம் பத்தல அப்படிங்கிறது தான், உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கு, இந்த குளிருதேன்னு சொல்லி கம்பளிலாம் நிறைய போத்திடுறோம், கொஞ்சம் சில்லுங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கு, அப்ப அது வந்து சூடாயிடுது, உஷ்ணம் அப்படிங்கிறது தாக்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் நான் சிம்மராசின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. அதே மாதிரி கை கொடுக்கும் கை, உதவிக்கரங்கள், சேர்ந்து போலாமா சேர்ந்து வரலாமாங்கிற பெரிய அளவுக்கு சந்தோஷமான விஷயங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை கூட்டம் மட்டும் வேண்டாம், அடுப்படியே திருப்பதி, ஆம்படையானே குலதெய்வம், வாசப்படியே வைகுந்தம், இருக்கிற இடத்துல இருந்தே நான் ஒரு கும்பிடு போட்டுக்கிறேன் போதும் அப்படின்னு இங்க இருந்துகிட்டே ஒரு சல்யூட்ல ஒரு ஒரு விஷ் அடிச்சுட்டு போக வேண்டிய தருணம் நிச்சயமா இருக்கும். விநாயகரோ முருகனோ இன்னைக்கு உங்களை தேடி வருவார் அப்படி, அட அண்ணன் வந்தா என்ன, தம்பி வந்தா என்ன அப்படின்னு சகோதர சகோதரிகளுக்குள்ள சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள். அதாங்க இந்த சால்ட்டு சால்ட்டு, அட சம்மர் சால்ட் இல்லை, சோமர் சால்ட் இல்லை, டேபிள் சால்ட்டு கொஞ்சம் லைட்டா சாப்பாட்டுல லேசா கச்சிரும். நமக்கு வந்து பர்ஃபெக்டா உப்பு காரம் உரப்பு புளிலாம் இருந்தாதான் தொண்டையிலேயே இறங்கும். அதுவும் பாருங்க இன்னைக்கு கொஞ்சம் லேசா லைட்டா தூக்கலா இருக்கும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். சார் சந்திரன் மறைஞ்சு நின்னா இந்த டேபிள் சால்ட்டெல்லாம் கொஞ்சம் டைவடிக்குமா? ஆமா ஆமா, இந்த வடை நமத்து போச்சு, அப்புறம் இந்த இது அப்பளம் நமத்து போச்சு, சாதம் ஆறி போச்சு, சாப்பாடு ஆறி போச்சு, பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு ஏதாவது ஒன்றை தள்ளி போட்டு எடுக்கிறதோ ஸ்கிப் செஞ்சுட்டு போறதோ, என்னப்பா பண்றது, அவசர அவசரமா ஆச்சுப்பா, டைம் ஆச்சுப்பா, உட்காந்தோம்னா லேட் ஆயிடும், வண்டி போயிடும், அது போயிடும், இது போயிடும் அப்படின்னு. சந்திரனே இன்னும் போகாம தான் இருக்கிறாரு உங்க உங்க ராசிக்கு. அப்ப இதெல்லாம் போவாது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் பிரேக் அடிக்க வேண்டிய தருணங்கள். நம்ம நிகழ்ச்சியில பிரேக் இல்லை கன்னிராசி நேயர்களே. உங்களுடைய லைஃப்ல இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, இந்த டென்ஷனுக்கெல்லாம் ஒரு குட்டி வாக்கு, ஒரு புல்வெளி தடங்கள், ஒரு நீர்நிலைகள், கொஞ்சம் அப்படி பிரீஸ் எடுப்போம், ஒரு காத்தை அப்படி லைட்டா சுவாசிப்போம் அப்படின்னு ஒரு சின்ன கேப் எடுக்க வேண்டிய தருணங்கள். அப்புறம் இந்த மாதிரி பிரேக் எல்லாம் எடுக்கணும், கேப்லாம் எடுக்கணும்னா பர்மிஷன் லெட்டர் நீட்டணும். May I request you to sir, இந்த போயிட்டு வந்துடுறேன், ஒரு ஹாஃப் அன் அவர், ஒரு ஒன் ஹவர் ஒரு பிரேக் எடுத்து ஒரு சின்ன கேப்ல கெடா வெட்ட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் கேப்ல அந்த வேலையை முடிச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. என்ன அர்த்தம்னா ஆதாயம், அந்த பக்கம் உனக்கு இந்த பக்கம் எனக்கு அப்படின்னு. இந்த சேர்ந்து சாப்பிடலாம், இந்த சேர்ந்து பண்ண இந்த பஜனையே வேலைக்கு ஆகாது.
தாயும் பிள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற. இந்த அரிசி உமியும் கொண்டா ஊதி ஊதி திம்போங்கிற கதெல்லாம் இங்கே ஆகாது அப்படின்னு இந்த நியாய விலைக்கடை, அநியாய விலைக்கடை, என்ன அநியாயமா ரேட்டு சொல்ற அப்படின்னு இந்த ஆட்டோக்காரங்கள்ட்ட இந்த ஓலா உபேரு இந்த ரேப்பிடோ இதெல்லாம் புக் பண்ணா, சார் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா தரீங்களா, ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா தரையோ, இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கேளு நியாயம். இந்த அநியாயமா விலை கேட்கறது, இந்த அநியாயமா விலை சொல்றதெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு இந்த அநியாய விலை கடையை கடந்து வர வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அநியாயமான உலகம்னா பாத்துக்கோங்களேன். அப்ப இவங்க கிட்ட நம்ம ஏதாவது நல்லது எதிர்பார்க்கலாமா? சகாயம் எதிர்பார்க்கலாமா? உதவி எதிர்பார்க்கலாமா? கூடாது இல்ல. இன்னொன்னு, இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த திட்டுறேன் அப்படின்னு மட்டும் போகாதீங்க. உலகம் அபத்தமா தான் இருக்கும். முடிஞ்சா நாம திருந்திப்போம் துலாம் ராசி நேயர்களே. இந்த ஊரை திருத்துறேங்கிற பொழப்பு நமக்கு வேண்டவே வேண்டாம். இந்த உலகத்தை திருத்துறேன், இந்த அவங்கள தட்டி கேட்கறேன், இந்த இதை தட்டி கேட்கறேன், நான் நியாயம் கேட்கிறேன், ஆணியே எடுக்காம இருக்கிறது நல்லது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. Last minute submission, last minute rush அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்றதுக்குள்ளவே நாலஞ்சு தடவை ஹேங் ஆகும்னா பார்த்துக்கோங்களேன். அதே மாதிரி ரெண்டு மூணு தடவை நம்ம கை தவறி கீழே விழுவோம். பொருட்கள் கை தவறி கீழே விழ வேண்டிய தருணங்கள். சார் சாவி விழுந்துருச்சு சார், சார் ஃபோன் விழுந்துருச்சு சார், இந்த நோட் புக் விழுந்துருச்சு, இந்த பேப்பர் விழுந்துருச்சு, இந்த பேனா விழுந்துருச்சு அப்படின்னு விழுந்த பொருளை கீழே குனிஞ்சு எடுக்க வேண்டிய தருணங்கள். அது பாருங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு. அதான் நல்லது தானே, அப்போ தப்பு கிடையாது. மாடிப்படிகள் ஏறுறதும் மூச்சு வாங்குறதும் கொஞ்சம் அசதியா இருக்கு அப்படின்னு மின் உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள் கொஞ்சம் மக்கர் பண்ண வேண்டிய தருணங்கள். ஆட எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காத அன்ஸ்கெடியூல்டு பவர் கட்ஸ், அன்ஸ்கெடியூல்டு கொஞ்சம் டிராப் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சரி, இதுக்கு ஏறியே போயிடலாம், லிஃப்ட் ஃபுல்லா இருக்கு அப்படின்னு மூச்சு வாங்குதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். Sir upstairs sir, sir downstairs sir, வந்துகிட்டே இருக்கேன் சார். இந்த பக்கத்துல இருந்துகிட்டே ஃபோன் அடிச்சுட்டு கேட்கறது, தூரமா இருக்கிறப்ப எங்க இருக்கீங்கன்னு தெரியாம சுத்துறது, கூட்டத்துல ஆளை அடையாளம் கண்டுபிடிக்கிறது, இதெல்லாமே இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக ஆகக்கூடி கூட்டத்துக்குள்ள பிரவேசம் பண்ண வேண்டிய தருணம். அதே மாதிரி ஆலயங்கள்ல கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கொள்ள வேண்டிய நிலை அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். வேர்த்து ஊத்திடும், கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. கூட்டத்தை பார்த்தா என்ன கேட்டா வீட்டுல இருந்த இடத்துல இருந்தே கன்னத்துல ரெண்டு கும்பிடு போட்டு ரெண்டு பாட்டு கேட்டுக்கோங்க, தெய்வங்களோட நாமத்தை சொல்லிக்கோங்க, தெய்வங்களோட கதைகளை படித்துறது நன்மை தர வேண்டிய அமைப்பா இருக்கும். இந்த கோவில்ல அட்டண்டன்ஸ் போடுறேன்னீங்கன்னா அங்க ஒரு கூட்டம் உங்களுக்காக காத்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான தருணம். கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், பிரசாதங்கள், நிவேதனங்கள் அட்லீஸ்ட் பக்கத்து வீட்டு மூலமாவது உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ஆமா சார், ஆமா சார், பிரசாதம் வந்தது, இது வந்தது, பூ கொடுத்தாங்க, திரு திருநீர் கொடுத்தாங்க, சந்தன குங்குமம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டு பெற வேண்டிய என்ன அர்த்தம்னா, நீங்க கோவில்களுக்கு போக முடியாட்டி கூட தெய்வங்கள் உங்களை நினைச்சு பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்.
அதே மாதிரி இந்த ஸ்வீட்டு, பூ, பழம் அதெல்லாம் காசு கொடுத்தா வரும். ஆனா பாருங்க, அது ஒரு அன்பா நமக்கு தேடி வரும் பொழுது எத்தனை சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவங்க கிட்ட ஒரு கலந்துரையாடல், ஒரு டிஸ்கஷன், அப்புறம் ஃபீஸ் கொடுக்கணும்ல, அப்புறம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தாலும் ஃபீஸ் கொடுக்கணும்ல, அப்போ ஃபீஸ் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம். அது மருத்துவராக இருக்கலாம், ஆடிட்டரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கலாம். ஒரு சேவை நிறுவனத்துல இருக்கிறவருக்காக ஒரு ஃபீஸ் எடுத்து இந்தாங்க அப்படின்னு கொடுக்க வேண்டிய தருணம், கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஒரு முக்கியமான ஃபோன் கால் எதிர்பார்த்து காத்திருக்கேன். அந்த கன்ஃபர்மேஷன் பிற்பகலுக்கு அப்புறமா தான் வரும், மாலை நேரத்துல இரவு நேரத்துல தான் வரும். அது வரைக்கும் காத்திருக்க வேண்டிய தருணம். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. சார் டக்குன்னு முடிஞ்சிடும்னு பாக்குறேன், முடிய மாட்டேங்குது, ஜவு மிட்டாய் மாதிரி இழுத்துக்கினே போகுது அப்படின்னு, நூல் நூலா வருது, இழுக்க இழுக்க நூல் நூலா வருது அப்படின்னு, சுத்துது ஓடுது, திடீர் திடீர்னு உருளுதே அப்படின்னு பக்கு பக்குங்குது. நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நம்மளே ஃபோன் அடிச்சு கேட்டுடலாமா, இதுக்கு எதுக்கு, இல்லை வேண்டாம், அங்கிருந்து வரட்டும், ரெடியானா வரப்போகுது, இல்லைன்னா நம்மளே என்ன நினைச்சுக்கலாம், இல்லைன்னு நினைச்சுக்கலாம். அது எதுக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கு ஒரு செலவு பண்ணிட்டு அதுக்கு ஒரு எஃபர்ட் போட்டுட்டு நடக்கிறது நாராயணன் செயல். பார்த்துருவோம், எவ்வளவோ பார்த்துட்டோம். தன்னந்தனிமையில் சூழ்ந்தாலும் புயல் அடித்தாலும் உங்களோட மனசு திடமா இருக்கும். மகர ராசி நேயர்களே, நீங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல அதிகமா பேசக்கூடாது. அதே மாதிரி இந்த சீருடை தாங்கிய பணியாளர்கள் உங்களை கைட் பண்ணும்போது அவங்களோட கைடன்ஸ் என்னவோ அதற்கு சிரம் தாழ்ந்து ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். மீறிட்டு போறது, நான் பாத்துக்கிறேங்கிறது அவங்க கிட்ட எப்படின்னு சண்டைக்கு நிற்கிறது. அந்த சீருடை பணியாளர்கள் யாரா வேணா இருக்கட்டும், போலீஸா இருக்கட்டும், நர்ஸா இருக்கட்டும், இல்லை ஸ்டாஃபிங் டியூட்டியா இருக்கட்டும், இல்லை நமக்கு எஸ்கார்ட் கொடுக்குற ஒரு ஒருத்தங்களா இருக்கட்டும், அவங்க கிட்ட வாத விவாதங்கள் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு கூடவே கூடாது. கையெழுத்து போட சொன்னா போடணும், நோட் பேப்பர்ல எழுத சொன்னா எழுதணும், உங்க ஐடி கார்டை கேட்டால் எடுத்து காட்டணும், உங்க ஃபோனை கா சொல் நம்பரை சொல்லுன்னா தைரியமா சொல்லணும். அது எதுக்கு நீங்க கேட்குறீங்க, இது எதுக்கு நீங்க கேட்குறீங்கிற விளக்கமோ வியாக்கியானமோ கூடாது. கும்பராசி நேயர்களே மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்கள் வந்து காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. நீங்க தும்மும் போது ஒரு நாலஞ்சு பேராவது பார்ப்பாங்க. Please sorry excuse me thank you அப்படின்னு பண்ணிக்கோங்க. மூக்குல லேசா ஈரமா இருக்கத்தான் செய்யும், நமைச்சல் இருக்கும், அலர்ஜி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சைனஸ் சம்பந்தப்பட்ட தொந்தரவு. உங்களை யார் ஜில்லுன்னு பச்சை தண்ணியில கை வைக்க சொன்னா? எப்பவும் உஷாரா சுடு தண்ணி தானே ஹேண்டில் பண்ணுவீங்க. இன்னைக்கு பாருங்க, டக்குன்னு அவசரத்துல பச்சை தண்ணி எடுத்துட்டீங்க. ஜில்லுன்னு ஜூஸ் யார் உங்களை குடிக்க சொன்னா? இந்த சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்கணும். இந்த மோர் மோர் அதை கிரண் மோர் இல்லை, நோ மோர் இல்லை, உரமோர் இல்லை, குடிக்கிற மோர் பட்டர் மில்க்கு அப்படிங்கிறது நீங்க தெரியும். யார் அதிகமாக குடிக்க சொன்னது? அளவா எடுத்துக்க வேண்டியது தானே. கொஞ்சம் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை மீனராசி நேயர்களை எட்டி பார்க்க வேண்டிய தருணங்கள். இப்ப எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணாக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.